சிதைந்து தேயுமே ஜென்மமோ மரணமோ இன்றே தீருமே ராமா என்று ரெண்டெழுத்தினான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் லுடுங்கயலும் களப்ப பூங்குவளை போதேர் பொறிவண்டே கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நீரைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த திருப்பாவை பாடல் நமக்கு செல்வத்தை அள்ளித்தர பாடல். தினமும் நீங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாடலை உங்கள் பூஜையில் தினமும் சொன்னீங்கன்னா பண வரவுக்கு குறைவு இருக்காது. அதே போல் அபிராமி பட்டர் நாம் கவலை இல்லாமல் இருக்கணும், தனம் பெருகணுங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்றார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கடைக்கண்ணால் பார்த்தாலே போதுமா, நம்ம கஷ்டமெல்லாம் தீருமா. இந்த பாடல்களை நீங்கள் உங்கள் பூஜையில் சொல்லுங்கள். நோய் வராமல் இருக்கிறதுக்கு அபிராமி பட்டர் சொல்றாரு, மணியே மணியின் ஒளியே ஒளியின் மணி புனைந்த அணியே அணியே அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே பணியே தேவர் அமரர் தோளும் விருந்தே நின் பத்ம பாதம் பணிந்த பின் பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னேன்னு சொல்கிறார். உன் பத்ம பாதத்தை இப்போ நான் கும்பிட்டாச்சு, இனி நான் யார் பாதத்துலேயும் போய் விழமாட்டேன். பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. மணியே மணியின் ஒளியே ஒளியின் மணிப்புனை அணியே அணியே அணியின் அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தொழும் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே என்ன நம்ம பிணிக்கு மருந்து சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லி வந்தால் வியாதிகள் பறந்து ஓடும். அபிராமி அந்தாதியில் 100 பாடல்களும் 100 கவலைகளுக்கு பதில் சொல்லுது. நீங்கள் அந்த பாடல்களை 25 25 பாடலாக தினமும் விளக்கு முன்னால் சொன்னால் உங்கள் குடும்பத்தில் கவலைங்கிறதே இருக்காது. சக்தி வாய்ந்த பாடல்கள் அபிராமி அந்தாதி பாடல்கள். ஆத்தாளை எங்கள் அபிராமி அந்த பூத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை தொழுவார்க்கொரு பிணி இல்லையேன்னு சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் மனச்சோர்வு மன